வஹ்தத்தே இஸ்லாமி ஹிந்த் எனும் தேசிய அமைப்பின் சார்பாக மனிதம் போற்றுவோம் விழிப்புணர்வு பிரச்சாரம் நாடு முழுவதும் செப்டம்பர் 4 முதல் அக்டோபர் 5 வரை நடைபெறுகிறது. அதன் ஒரு பகுதியாக வஹ்தத்தே இஸ்லாமி ஹிந்த் மற்றும் அல்பய்யினா சோசியல் வெல்ஃபேர் ட்ரஸ்டி இணைந்து கோவை மாவட்டத்தின் மனிதநேய பணியாளர்களை பாராட்டும் விதமாகவும் ஊக்குவிக்கும் விதமாகவும் போத்தனூர் வசந்த மஹாலில் மனிதம் போற்றுவோம் 2024 நிகழ்ச்சியில் சிறந்த சமூக செயற்பாட்டாளருக்கான விருது வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு வஹ்தத்தே இஸ்லாமி ஹிந்தின் மாநில தலைவர் சையத் முகமது புகாரி தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார்.
உண்மையில் நாம் வாழுகின்ற இந்த உலகம் அதற்கான யதார்த்த சான்றாக இருக்கின்றதா என்று சொன்னால் வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். மனித உலகம் என்பது எவ்வளவு இறுக்கமான சுருங்கி குறுகி போன உலகமாக மாறிவிட்டிருக்கின்றது என்று சொன்னால், பிற மனிதர்களை அடக்கி ஆளுகின்ற ஆதிக்க மனநிலை கொண்ட ஒரு உலகமாகத்தான் இந்த உலகம் இன்றும் இருக்கிறது, நேற்றும் இருந்திருக்கிறது. மனித நேயம் எப்படி காப்பாற்றப்பட வேண்டும்? இது ஒரு மிக முக்கியமான ஒரு இடம், ஜங்ஷன். இன்னைக்கு கரோனாவை கொண்டு உலகத்தை முடக்கியவர்களுக்கு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைத்திருக்கிறது. நாளைக்கு வேற ஒரு நோயை கொண்டோ வேற ஒரு காரணத்தை கொண்டோ இது போன்று உலகத்தை முடக்குவதற்கு அவர்கள் எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறார்கள். இரண்டாம் உலக மகா உலக யுத்த காலகட்டத்தில் கூட உலகம் இவ்வளவு பெரிய முடக்கத்தை சந்தித்ததாக எந்த தகவலும் இல்லை. ஆனால் ஒரு நோயை கொண்டு உலகத்தை சர்வசாதாரணமாக முடக்கி இருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் மனித நேயம் என்பது இந்த உலகத்தை பொறுத்தவரையில் ஒரு கேலி பொருளாக மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த கேலி பொருளை இல்லை, இது கேலி பொருள் அல்ல. அண்டை வீட்டானை நேசிப்பது, அயலானை நேசிப்பது அபத்தமான ஒரு விஷயம் அல்ல. மாறாக மனித வளம் மேம்பட வேண்டும் என்று சொன்னால் அண்டை வீட்டானையும் அயலானையும் நேசித்தே ஆக வேண்டும். நேசிக்க தவறியவர்கள் மனித வள மேம்பாட்டை சீரழித்தவர்கள் ஆவார்கள் என்று சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். அயலானை நேசி என்பது சாதாரண வார்த்தை அல்ல. அண்டை அயலானோடு சமமாக பழகு என்று சொல்வது சாதாரண வார்த்தை அல்ல. அந்த வார்த்தைக்கு நாம் மதிப்பளிக்க வேண்டும் என்று சொன்னால் தான், மதிப்பளித்தால் தான் உலகில் மனித நேயத்தை காக்க முடியும். மனித நேயம் காக்கப்பட வேண்டும் என்றால் இதையெல்லாம் செய்தே ஆக வேண்டும். உலகத்தில் வந்த அத்துணை இறை தூதர்களும் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார்கள். இறைவனால் அனுப்பப்பட்ட அத்துணை இறை தூதர்களும் மனிதர்களுக்கு மத்தியில் அவர்கள் போதித்த ஒரே போதனை, மனிதனை மனிதனாக மதிக்க பழகு, மனிதனுடைய துன்பங்களை புரிந்து கொள்ள பழகு, மனிதனுக்கு நீ எதை விரும்புகிறாயோ அதை சக மனிதனுக்காகவும் விரும்ப பழகு, நீ எதை செய்வாயோ அதையே பிற மனிதனையும் செய்வதற்கு ஆசைப்படு. எந்த அளவிற்கு அவர்கள் இறங்கி சொன்னார்கள் என்று சொன்னால், நீ உண்கிறாய், அடுத்தவன் பசித்திருக்கின்றான் என்று சொன்னால் நீ மனிதனே அல்ல என்று சொன்னார்.
வயிறார நீ உண்கிறாய், அடுத்தவன் பசித்திருக்கிறான். பசியோடு ஒரு மனிதனை வாழ விட்டு விட்டு நீ வயிறார உண்கிறாய் என்று சொன்னால் நீ மனிதன் அல்ல, மிருகம் என்று சொன்னார். அந்த மிருக நிலையில் இருந்து மனிதம் காப்பாற்றப்படாதவரை வரை மனித நேயத்தை காப்பாற்றுவது என்பது இயலாத ஒரு காரியமாகத்தான் இந்த உலகில் முடியும். நான் நினைத்ததை இந்த உலகத்தில் சாதித்து விடுவேன் என்று எண்ணியவர்கள் எல்லாம் தோற்றிருக்கிறார்கள். தோற்றது மட்டுமல்ல, ஹிட்லர் எங்கே செத்தான் தெரியுமா? தனி அறையில் தன்னைத்தானே மாய்த்துக் கொள்ள ஆசைப்பட்டு செத்து போனான். தனி அறையில் தன்னைத்தானே மாய்த்துக் கொண்டு தற்கொலை செய்து செத்து போனவன் தான் ஹிட்லர். அவன் பெரும் மனிதர்களுடைய திரளால் தான் தான் வாழ்கின்றோம் என்பதை மறந்தவன் அவன். இப்படித்தான் நான் மட்டுமே போதும் என்று எண்ணியவன் தோற்று போயிருக்கிறான். என்னோடு வாழ்கின்ற ஒவ்வொரு மனிதர்களுக்குரிய உரிமைகளும் வழங்கப்பட்டால் தான் என்னாலே வாழ முடியும் என்று எண்ணுபவன் தான் வெற்றி பெற்றிருக்கிறான். நீங்களும் நானும் வளர்ச்சி பெற வேண்டும் என்று சொன்னால் மிருகமாக தனித்து கூண்டுகளில் வாழ போறோம், தனித்தா இருக்க போறோம்? இல்லவே இல்லை. மனிதன் தனித்தவன் கிடையாது, தனி மரமே இல்லை மனிதன். என்னால் என்னுடைய சட்டையை தானாக தைத்து உருவாக்கி கொள்ள முடியாது, என் உடையை என்னால் உருவாக்கி கொள்ள முடியாது, என் உணவு எனக்கு தனியாக கிடைத்து விடாது. என்னுடைய உணவு எனக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் எனக்காக ஆயிரக்கணக்கான மக்கள் அதற்காக பாடுபட வேண்டும். என்னுடைய உணவு எனக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த உணவை உருவாக்குவதற்கு ஆயிரக்கணக்கான மக்களுடைய உழைப்பு தேவை. என்று வந்து அதை அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கான ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான மக்களுடைய உறுதுணை வேண்டும். ஆக ஒரு தனி மனிதன் வாழ வேண்டும் என்று சொன்னால் பல மனிதர்களுடைய கூட்டு முயற்சி வேண்டும். பல மனிதர்களுடைய கூட்டு முயற்சியை அடையாமல் எந்த ஒரு தனி மனிதனும் வாழ்ந்து விட முடியாது. அப்படி என்று சொன்னால் மனிதனை நேசிப்பதுதான் மனித வள மேம்பாட்டிற்கான முதல் அடிப்படையே. அப்படி செய்தால் மட்டும்தான் மனிதன் வாழும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு சிற்றிடை உணவு கொடுத்த பின் சமூக செயல்பாட்டாளர்களுக்கு விருது வழங்கி தங்களது பணிகளை குறித்து பேசுவதற்கான நேரங்களையும் உருவாக்கி கொடுத்தது. மனநலம் பாதிக்கப்பட்ட 14 வயது முதல் 45 வயது வரை இருப்பவர்களை மீட்டு உணவு, உடை, இருப்பிடம், மருத்துவம் அளித்த இரத்த தானம் மற்றும் கல்வி குழந்தைகளுக்கு தேவையான கல்வி உபகரணங்கள், குடும்பத்திற்கு தேவையான மளிகை பொருட்கள் வழங்கும் தோழமை அறக்கட்டளை, 30 பேர் கொண்ட நண்பர்கள், அனாதை விடுதிகள், முதியோர் இல்லங்களுக்கு உணவளிக்கும் மற்றும் மருத்துவ உதவி, கல்வி உதவி செய்யும் ரிதம் குரூப்ஸ், covai மாவட்ட ஹோட்டல்களிலும் திருமண நிகழ்ச்சியில் மீதமாகும் உணவுகளை தேவைப்படுபவர்களுக்கு சேர்ப்பதும் பாதுகாப்பு விழிப்புணர்வு செய்யும் கோவையில் HIV AIDS நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கும் குழந்தைகள் பெற்றோர்களுக்கு மருத்துவ சிகிச்சை, உணவு, உடை அளிக்கும்
லிட்டில் ஹார்ட்ஸ், ஃபீடிங்கோ ஃபவுண்டேஷன், Assisi Snehalaya charitable trust,
கணவரை இழந்த விதவை குடும்பங்களுக்கு மாதாந்திர உதவிகள், ஏழை மாணவர்களுக்கு டியூசன் மூலம் இலவச கல்வி பயிற்சி செய்யும் உதவும் உள்ளங்கள், பொதுநல அறக்கட்டளை, சுயதொழில் உதவி, மருத்துவ உதவி, மாதாந்திர
மளிகை கிட்டுகள் வழங்கும் அல் கிசான் அறக்கட்டளை.
முஸ்லிம் சமூகத்தில் மரணித்த நபர்களுக்கு குளிப்பாட்டி கஃபானிடம் சேவையை இலவசமாக செய்து வரும் சகோதரர் இப்ராஹிம் 35 வருடமாக மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சைக்கு தேவைப்படும் உதவிகளை செய்யும் ஒரு ரூபாயில் ஓர் உயிர் அமைப்பு, பசித்தோருக்கு உணவளித்தல், அவசர காலத்தில் ஆம்புலன்ஸ் சேவைகள், ஆதரவற்ற விடுதிகளில் மரணிக்கும் நபர்களுக்கு இறுதி சடங்கை இலவசமாக செய்யும் தென்றல் பொதுநல அறக்கட்டளை, மேலும் பலருக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. அல்பய்யினா சோசியல் வெல்ஃபேர் ட்ரஸ்டின் பொறுப்பாளர் ரிஸ்வான் தொகுத்து வழங்கினார்.
இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து சமூக நல அமைப்புகளுக்கும் நிர்வாகிகளுக்கும் கள பணியாளர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி இந்த நிகழ்வை நிறைவு செய்கின்றோம். வந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுடைய செயல்களை அல்லாஹ் அங்கீகரிப்பானாக, அவர்களுடைய தேவைகளை இறைவன் பூர்த்தி செய்வானாக. இன்னும் சிறப்பான முறையில் உங்களுடைய சமூக சேவைகள் இந்த சமூகத்தில் தேவையுடைய ஒன்றாக இருக்கிறது. அது மென்மேலும் வளருவதற்கு நாங்கள் வாழ்த்துகின்றோம். நிச்சயமாக இறைவன் உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை கூறி இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறோம். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இறுதியாக கஃபாரா என்ற இறுதி பிரார்த்தனையை ஓதி கலைந்து விடுவோம்.
விருது வாங்கிய நபர்கள்
அல்பய்யினா சோசியல் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்.
தொடர்ந்து சேவையாற்றுவதற்காகவும் ஊக்குவித்ததற்காகவும் நன்றிகள் தெரிவித்தனர்.
எல்லா புகழும் இறைவனுக்கே. இப்போ வந்து ஒவ்வொருத்தவங்க இதில் வந்து சொசைட்டியில் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு குரூப்பாக செய்யும்போது ஒருத்தவங்களோட உதவி வந்து எல்லாருக்கும் போய் சேரும். அதில் வந்து ஒவ்வொருத்தவங்களும் என்னென்ன இதில் ஒரு ட்ரேட்ஸில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஒரு அமைப்பு வந்து ஏற்படுத்தின இந்த ஒரு ஏற்பாடு வந்து மிகவும் பயனுள்ளதாக இருந்துச்சு. அதுக்காக வந்து அந்த அமைப்புக்கு thank you.
அஸ்ஸலாமு அலைக்கும். மனிதம் போற்றுவோம் அழகான தலைப்பு, ரொம்ப அருமையான நிகழ்ச்சி. இவங்க அல்பய்யினா சோசியல் ட்ரஸ்ட் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மிக மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்னென்னா, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய நிறைய சமுதாய பணியாளர்களை இங்கே சந்திக்க முடிஞ்சது. அவரவர்கள் பணியை பற்றி ஒவ்வொருத்தர் சொல்லும்போது மிக நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோங்கிற நம்மளை விட இன்னும் சிறப்பாக செய்கிறாங்கங்கிற விஷயங்கள் இங்கே நிறையா பார்த்தோம். இப்போ இந்த சகோதரிகளையும் இந்த சகோதரர்களையும் இன்னைக்கு அறிமுகம் செய்து வச்ச இந்த அமைப்புக்கு அளவு கடந்த வாழ்த்துக்கள் சொல்கிறோம். என்னன்னா, இப்போ இது மாதிரி ஒவ்வொரு நிகழ்வும் நடத்தும் போது இன்னும் ஊக்கம் வரும். நம்ம எல்லாத்துக்கும் இன்னும் நம்மளும் செய்யணுங்கிற ஊக்கம் வரும். இளைஞர்களுக்கு நாங்கள் ஒரு வழிகாட்டியாக இருப்போங்கிறத சரி இறைவன் ரொம்ப தெளிவாக சொல்கிறான், நீங்கள் செய்யும் காரியங்களை மறைமுகமாக செய்யுங்கள்னு. அதே இறைவன் அதே திருமறை குர்ஆன்ல அப்பவே அடுத்த வசனம் வருது, நீங்கள் செய்யும் காரியங்களை பகிரங்கமாகவும் செய்யுங்கள்னு. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி பகிரங்கமாக நடத்தப்படும் போது இன்னும் நிறைய பேர்த்துக்கு இந்த ஆக்கம் நம்மளும் செய்யணுங்கிற அந்த எண்ணம் ஒன்று உருவாகும். ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு கலந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி அடையணும். இங்கே பெற்ற விருதை அளவு கடந்த மகிழ்ச்சியோடு இந்த விருதை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். நன்றி.
அல்பய்யினா social trust social welfare trust எங்களுக்கு முதல் முதலாக கிடைக்கக்கூடியது. கிட்டத்தட்ட 27 வருடமாக எங்களுடைய களப்பணியில் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இது எங்களுக்கு கிடைச்சது ஒரு மிக்க மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஏற்படுது. அதே மாதிரி இங்கே வந்து கலந்தவங்கள்ட்ட ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறையா விஷயங்களை இந்த மக்களுடைய பேச்சுகளில், இவங்களுடைய நடைமுறையில், இவங்களுடைய செயல்களில் அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மேலும் இவங்க பணிகள் சிறக்க நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கும். அல்பய்யினா சோசியல் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் வந்து இது போன்ற நிகழ்ச்சிகளை நிறைய நிறைய நடத்தி கோயம்புத்தூரில் இது போன்ற சமுதாய பணி செய்யக்கூடிய அனைத்து நபர்களையும் அழைத்து அவங்களுக்கு ஒரு அவார்டு கொடுத்தோம்னு சொன்னால் இது ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓகே.
ஒரு அருமையான நிகழ்வு.
சமூக செயல்பாட்டாளர்கள் எல்லாத்தையும் வரவழைச்சு இந்த நிகழ்ச்சியை கூப்பிட்டு யார் யாரெல்லாம் என்னெல்லாம் செய்கிறாங்க, என்னெல்லாம் அவங்க மக்களுக்கு வந்து இது ஆக்சுவலாக இது வந்து ஒரு கடவுளுக்கு நமக்கு இந்த சமூக செயல்பாட்டாளர் கொடுத்த ஒரு வரம். அந்த வரத்தை பிரித்து கொடுக்குற அவ்வளோதான். ஸோ இது எல்லாரும் நிறையா செய்யணும். இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இன்னும் நிறைய பேர்த்த கூப்பிட்டு அவங்களெல்லாம் ஹானர் பண்ணி அதை நிறைய செய்யணும் அப்படிங்கிறது தான் அது. ஆனால் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்துனதுக்கு இந்த அல்பைதா சோசியல் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்டுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க.
அல்பைனா சோசியல் வெல்ஃபேர் ட்ரஸ்டினுடைய அழைப்பை ஏற்று இந்த சமூக அமைப்புகள் அனைவரும் வந்து கலந்து கொண்டதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நிச்சயமாக சமூகம் சார்ந்த அனைத்து பணிகளிலும் தோளோடு தோள் சேர்ப்போம் என்று நிச்சயமாக நாங்கள் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். வந்து கலந்து கொண்ட அனைத்து அமைப்பினருக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் அல்பைனா சோசியல் வெல்ஃபேர் ட்ரஸ்டின் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
மேலும் பல்வேறு சமூக சேவகர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.